ஐயனார் துணை நியூ பிரமோ. ராகவும் நிலாவும் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு சாப்பிட்டுட்டு நிறைய விஷயங்களை பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்ருக்காங்க. அப்போ நம்மளுடைய ராகவ் இருந்துட்டு, நிலா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிறதுக்காக தான் உங்களை நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்றாங்க. முக்கியமான விஷயமா என்ன சொல்லுங்கள் சார் அப்படின்றாங்க. சார் அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க, ராகவனே கூப்பிடுங்கன்றாங்க. சரி என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், நான் அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்றாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நீ தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக தப்பாக எடுத்துக்க மாட்டேன், என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும் அப்போ இருந்துட்டு, இல்லை நிலா, எனக்கு நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், ஆனால் நான் இப்படி ஒருத்தரை பார்க்கவே இல்லை. உண்மையிலே வந்து எனக்கு உங்களை பார்க்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஒரு மாதிரியான ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு தோணுது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you நிலா, என்னோடய காதலை நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்றாங்க. கேட்ட நிலாவுக்கு பயங்கர ஷாக்கிங்கு. இதெல்லாம் ஓரமாக நின்று கேட்டுட்டு இருக்க சோழனுக்கும் அந்த அளவுக்கு கோவம் வருது. சோழன் போயிட்டு பார்த்தீங்கன்னா ராகவை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ திமிர் இருந்தால் என் பொண்டாட்டிக்கிட்டே நீ காதலை சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. சோழன் நிப்பாட்டுங்க அப்படின்ட்டு நிலா கத்துறாங்க. நிலா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்றாங்க. சொல்லுங்க நிலா, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கவும், ஆ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்க. இப்போ தெரியுதா நான் தான் தன் நிலாவுடைய புருஷன் அப்படின்றாங்க. அப்படியே ஒரு நிமிஷம் என்ன செய்யுதுன்னு தெரியல, ஷாக்கிங்கில் இருக்காங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்கு.